Hello viewers, welcome to Tickling Taste. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு காலை உணவு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். ரொம்ப ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். கோதுமை அடையும் புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். காலையில் அவசர டைமில் ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் பண்ணக்கூடிய ரெசிபி இது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கணும். இந்த அளவு கோதுமை மாவுக்கு பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு அடை நமக்கு கிடைக்கும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கணும் ஒரு கிறிஸ்பினஸ்க்காக. அதே போல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கணும். அது எந்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்தோன்னே ஃபஸ்ட்டு ட்ரையாக இருக்கும்போது இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்து இதை நம்ம நல்லா ஒரு அடமாவு பதத்துக்கு கொண்டு வந்துடணும். எடுத்தோடனே தண்ணி ரொம்ப ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஊற்றிக்கணும். கோதுமை மாவை வெறும் தண்ணி ஊற்றி நம்ம கோதுமை தோசையாக போடாமல் இந்த மாதிரி அடையாக போட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நமக்கும் ஒரு வித்தியாசமாக இருக்கும், நம்மளும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஒரு கன்சிஸ்டன்சி கிடச்சிடணும். இதை வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஓரமாக அப்படியே வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போது இந்த அடையில் சேர்க்கக்கூடிய பொருட்கள்லாம் சில பொருட்களை அரைச்சி எடுத்துக்குவோம், அதே போல் தாளித்து எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய துண்டு இஞ்சி, அதே மாதிரி மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்து இதை ஜஸ்ட்டு மிக்சியில் போட்டு ஒரு அஞ்சாறு தடவை பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கணும். இதை தான் நம்ம அடை மாவில் சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் காரம் வந்து உங்களுக்கு ஏற்றாப்புல வீட்டுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து இந்த அடை மாவில் சேர்க்கக்கூடிய தாளிப்பு ஒன்று சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இது பொன்னிறமாகணும். இப்போ நம்ம இது பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. சீரகம் அரை டீஸ்பூன், கடலை பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கணும். இதில் வாசத்துக்காக காய்ந்த மிளகாய் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். பெரிய மிளகாயாக இருந்தால் ஒன்று போட்டுக்கலாம், அதே சின்ன மிளகாயாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சிறிதளவு இதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வறுத்ததுக்கு அப்புறமே பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு அறுபது சதவீதம் அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லைங்க, வெங்காயம் ஓரளவுக்கு வறுபட்டால் போதும். அதுக்கும் அடுத்து இதில் நம்ம சேர்க்க போகிறது பார்த்தோம் அப்படின்னாக்கா கேரட் ஒன்று இல்லைனாக்கா ஒன்றரை கேரட் சேர்த்துக்கலாம், துருகியது. அதை இதில் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேமில் வதக்கணும். அதுக்கும் நெக்ஸ்ட்டு நம்ம சேர்க்குறது தக்காளி. ஒரு தக்காளி சின்ன சைஸாக எடுத்துக்கிட்டால் போதுமானது. தக்காளி வந்து நிறைய இருக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லைன்னா புளிப்புத்தன்மை கொடுக்கும். ஒரே ஒரு தக்காளி சின்னதாக எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதே சேர்த்து இந்த தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கணும்.
தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதை அப்படியே விட்டுருங்க, ஆறிக்கிட்டே இருக்கட்டும். ஆறுனதுக்கு அப்புறமே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பச்சை மிளகாய், அதே போல் இஞ்சி, அதை எடுத்து என்ன செய்யணும், இந்த மாவில் ஒரு தடவை கலந்துட்டு சேர்த்துக்கணும். அதே மாதிரி நாம் செஞ்சு வச்சுருந்த தாளிப்பு, வெங்காயம், தக்காளி, கேரட் எல்லாம் போட்டு செஞ்சு வச்சுருந்த தாளிப்பையும் இதில் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு இப்போ வேணும்னா நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இதுக்கும் மேலேயே கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டுக்காக மல்லித்தழை மூணு கொத்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணது, அதே போல் கருவேப்பிலை மூணு கொத்து சின்ன சின்னதாக கட் பண்ணது சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ அடை மாவு நமக்கு தயாராகிடுச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. அதுக்கும் அடுத்து சட்னிக்கான தாளிப்பு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்க்கணும். கடலை பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். உளுந்துடைய அளவு அதிகமாக இருக்கணும், கடலை பருப்புடைய அளவு கம்மியாக இருக்கணும். இதை லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க பண்ணணும். பூண்டு பல் நாலுலேருந்து அஞ்சு வரை சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பச்சை மிளகாய் ரெண்டுலேருந்து மூணு வரையும் சேர்த்துக்கலாம், நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல. இதுவே பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல காரமாக தான் இருந்தது, ஏன்னா இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்க்குறனால. பெரிய வெங்காயம் ஒன்று பெரிய சைஸ் ரஃப்பாக சாப் பண்ணிக்கணும். சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பதினஞ்சு நம்பர் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும் அப்படி சேர்க்குறதா இருந்தால். புளி ஒரு சின்ன துண்டு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு ரெண்டும் கருகிடக்கூடாது. இப்போ வெங்காயத்தை ஓரளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் அதுக்கும் நெக்ஸ்ட்டு இதில் மல்லித்தழை அஞ்சு கொத்து சேர்த்துக்கணும், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு. அதே போல் இது pudina chutney அப்படிங்கிறனால புதினாவுடைய அளவு அதிகமாக இருக்கணும். புதினா தழை பதினஞ்சுலேருந்து இருபது வரை சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்து இதில் ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே நாலு பத்தை தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காய் வந்து துருகியதாக இருந்தாக்க நூற்றி ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கோங்க. அதே வந்து நீங்கள் பீஸா அந்த மாதிரி பத்தையாக போடுறதா இருந்தால் நாலு பத்தை எடுத்துக்கணும். இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சு வதக்கி ஆற வச்சு அதுக்கப்புறமே மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்கணும். இந்த அடைக்கு சாப்பிடக்கூடிய சட்னி கொஞ்சம் கெட்டி சட்னியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், ஓரளவுக்கு மீடியமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிக்கோங்க. தாளிப்பு வேணாலும் இதுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ அதுக்கும் நெக்ஸ்ட்டு நம்ம அடை வாக்க போகிறோம். அதுக்கு ஒரு டவா இல்லைன்னா என்ன பாத்திரம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ நான்ஸ்டிக் பாத்திரம், அதில் இந்த மாதிரி அடை மாவு எடுத்து ஊற்றிட்டு ஒரே ஒரு கரண்டி ஊற்றினா போதுங்க. ஏன்னா ரொம்ப ஊற்றினோன்னா அடை பார்த்திங்கன்னா ரொம்ப மொத்தமாக வந்துடும். நமக்கு அடை வந்து தின்னா இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு கரண்டி மட்டும் ஊற்றி எல்லா சைடும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஆயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ரெண்டு சைடும் வார்த்து நம்ம இதை எடுக்க வேண்டியதான். காலையில் கோதுமை மாவில் சாப்பிடக்கூடிய இந்த அடையும் சரி, அதே போல் புதினா மல்லி எல்லாம் போட்டு சேர்க்கக்கூடிய இந்த சட்னியும் சரி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்க குழந்தைங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி கட்டாயம் செய்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for.